நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanth வழக்கமான பரிசோதனைக்காக ராமாபுரத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவரு இன்று வீடு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த நிலையில அவருக்கு தொடர்ந்து காய்ச்சல், சளி இருந்ததால் அவருடைய சளி மாதிரியை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதுல அவருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியிருக்கு. இதனையடுத்து அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதனால அவருக்கு வெண்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு இணை நோய்கள் இருந்து வரும் நிலையில கொரோனா பாதிக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு சிகிச்சை அளிப்பதில் மருத்துவர்கள் போராடி இருக்காங்க. ஆனா தொடர்ந்து அவரது உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில் அவரது உடல்நிலை குறித்து மருத்துவ அறிக்கை வெளியானது. அவரது மறைவு தொடர்பாக மியாட் மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில நிமோனியா, அதாவது நுரையீரல் அழற்சி காரணமாக அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த vijayakanth காலமானார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.